ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மழை ரொம்ப அதிகமாக இங்கே பெஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் இருக்கிற இடத்துலையும் மழை அதிகமாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. குழந்தைங்களெல்லாம் வெளியில விடாதீங்க. பயங்கரமாக காத்தடிக்குது. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வீட்லயே இருக்க பாருங்க. ஓகேங்களா?
ஆமாப்பா, எல்லாரும் ரொம்ப சேஃபாக இருங்க. அப்புறம் நான் வந்து வீடியோலாம் மேக் பண்ணிடுறேன். பட் வீடியோ வந்து அப்லோட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா இங்கே நெட் இஷ்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால வீடியோ அப்லோட் ஆக மாட்டேங்குது. இன்கேஸ் நாளைக்கு வீடியோ வரலைன்னா கோச்சிக்காதீங்கப்பா. நான் முடிஞ்ச வரைக்கும் போட ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேஃபாக இருங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் வெளியில போகாதீங்க. காத்தும் மழையும் இங்கெல்லாம் பயங்கரமா இருக்கு. உங்க ஊர் பக்கம் எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் சென்னையில இருக்கோம். இங்க ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்கப்பா. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் எங்களோட நிச்சயதார்த்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்களாம் கண்டிப்பா வாங்க. வரலாமான்னு கேட்காதீங்க. நீங்களாம் வந்தாதான் நிச்சயமே. அதனால நீங்களாம் கண்டிப்பா வந்துருங்க. ஓகேங்களா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நிச்சயதார்த்தத்துக்கு வந்துடுங்க. யாரும் எங்களோட நிச்சயதார்த்தத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பா அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. இந்த நிச்சயத்தை அவங்க பார்த்தே ஆகணும், பார்ப்பாங்க.
அப்புறம் செகண்ட் சேனல் வீடியோ வந்து போடலையா போடலையான்னு கேட்டுட்டு இருக்கீங்கப்பா. இன்னும் ஃபோன் வந்து ரெடி ஆகலை. நான் முடிஞ்ச வரைக்கும் இதே எங்கள் ஹஸ்பண்ட் ஃபோன்லேயே வந்து நான் மேக் பண்ண பார்க்குறேன். மேக் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் மண்டேலேருந்து போட்டுறேன்ப்பா. ஓகேங்களா? இன்கேஸ் என்னால் மேக் பண்ண முடியலன்னா ப்ளீஸ் கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. ஓகேங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் அகிலா அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்க விஷ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. கார்த்திக் சார், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு போல என்னன்னைக்கும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், நீங்களும் அகிலாவும். ஓகேவா அகிலா? ஹாப்பியா?
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அகிலா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயதார்த்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, நிறைய ட்விஸ்ட் இருக்கு, பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்க்கலாமா? பை.